உடம்பு சரியில்லை, என்ன பண்றது? ப்ரோ, ஏதாவது ஒரு இளநீ கடையில் போயிட்டு சின்னதாக தரமாக ஒரு பிராங்க் பண்ணுங்க. அப்படியா? உங்களுக்காக கண்டிப்பாக டக்கு டக்குன்னு முடிச்சிடும். ரொம்ப நாளாக வீடியோ பண்ணல, இனிமேல் பண்ணுறோம். எட்டாயிரத்தி ஐநூறு ஃபாலோஸ் வந்து டென் கே வாக்குறோம். உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து முக்கியம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. ஃபுல் வீடியோ லிங்க் வந்து யூடியூப்பில் கொடுக்குறேன், ஃபுல்லாக பாருங்கள். பாய்.
Hot camera action.
இளநீ ஒன்று நான் மரத்தில் காய்ச்சது. ஆ நல்லா காஸ்ட்லியா, விலை அஞ்சு ரூபாயில, விலை அஞ்சு ரூபாயில.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஆ ஓ அஞ்சு ரூபாயா? இன்னும் தண்ணியா இருக்கு.
அவனாண்டு இருக்கையா என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்.
அரை பவுன்னா வந்து அரை பவுன் பண்ணல தருவான்.
ஏற்கனவே வர உடம்பு சரியில்லை, இப்போ உடம்பு சரியில்லை என்ன பண்றது?
என்ன பண்ணுது?
ஆஸ்பத்திரி செலவு நீ தான் பார்க்கணும். ஆட்டோ எடுத்து வந்து விட்டுற நீ தான் பார்த்துக்கணும்.
ஒன்றும் இல்லை, அரை படி விளக்கெண்ணெய் குடி, நாலு எண்ணெயை குடி, உடம்பு பிரச்சனையே தீந்துரும்.
நான் காசு தர மாட்டேனே, என்ன பண்ணுவா?
இந்த மாதிரி முதுகு வந்துச்சுன்னா அப்போ காசு வேணும்.
காசு வேணா
முதுகு வந்துச்சுன்னா தேவையில்லை.
என்ன முடிவு வந்துச்சுன்னா?
நான் சொன்ன ஐடியா செஞ்சீங்கன்னா அல்லாட்டி
விடு, காசு வாங்க மாட்டேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னண்ணா இதை கையாலே வெட்டி கொடுண்ணா. இந்த மாதிரி வெட்டுறதுக்கே கத்துக்கணும் மாட்டுக்கு. ஆ
நல்ல விஷயம் இருக்கணும்.
வாங்க.
这你别笑。
எவ்வளோண்ணா? ஆ, ஒரு வருஷத்துல தந்துடுறேன், புரியுதா? ஒரு வருஷத்துல தந்துட்டா? ஓ, காலைல வந்து பிரிக்கிட்டு அடிக்காதன்றியா? ஆ, என்கிட்ட உண்மையில காசு இல்லை, என்ன பண்றேன்னு தெரியல.
குறுக்க இந்த கௌசிக்.
வந்தாதான் தர முடியும்னு நினைக்கிறேன். பரவாயில்லையா?
லவ்ஸ் சைடில் நிற்குதா?
ஓ,
லவ்ஸ் ஏதாவது நிற்குதா?
லவ்லாம் இல்லையா? ஐயோ, அதெல்லாம் நம்மளுக்கு செட் லவ்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது.
பார்த்தீங்கன்னா நீ இப்போ நீ பணம் போடுறதே வந்து லவ்.
லவ்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதானே. வீட்டில் பார்க்குற பொண்ணு தான். சரி, காசு இல்லை, நான் வந்து தரேன் ரெண்டு வருஷத்துல. ஓ, பார்த்துங்க. சும்மா எதுக்கு மணி வந்து ஃபன் பண்ணுறதுதானே பார்த்துக்கேனே. அவன் ஒருத்தன் வீடியோ எடுத்துட்டு இருக்கான் பாரு.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இந்த கூடவே இருந்து காட்டி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்களோட இனிமேல் எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அதனால் நீங்கள் ஃபோனை வச்சுருங்க.
அவன் கத்தி எடுத்து போட்டுருன்னு சொல்லு, போட்டுருன்னு சொன்னேன். கத்தி எடுத்து இப்படி காட்ட சிக்னல் காட்டேன். தீரும் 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 நன்றி. அவன் அந்த சாம்பல் மட்டும் காட்டினேன், கத்தி எடுத்து போட்டுருன்னு சொன்னேன்.
ரோட்டில் யாரும் உள்ள போய் நிற்கிறது?
காட்டியே காட்டேன். டேய், கத்தி எடுத்து போட்டுருவோம் நினைச்சுக்க. வீடியோ எடுத்தனா கத்தி மட்டும் எடுத்து அவன்கிட்ட சும்மா சாம்பிள் காமினேன். சரி சரி, இதுக்கு மேல ஓர கத்தணும்னா பாத்துக்க, அண்ணன் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாரு. ஏய், take the camera off.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.